விழுப்புரத்தில் அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் ஜே பாக்கியராஜிற்கு தேமுதிக அதிமுக மகளிர் அணியினர் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பு. விழுப்புரத்தில் அதிமுக நாடாளுமன்ற வேட்பாளர் ஜே பாக்கியராஜிற்கு தேமுதிக அதிமுக மகளிர் அணியினர் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். தேமுதிக விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எல் வெங்கடேசன், அதிமுக மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கூட்டணி கட்சி அதிமுக வெற்றி வேட்பாளர் ஜே பாக்கியராஜ் அவர்களுக்கு அதிமுக தேமுதிக மகளிர் அணியினர் திருவிக்கா வீதி, சங்கரமடம், நாப்பாளையம் தெரு, நாப்பாளையம் தெரு சந்து ஆகிய பகுதிகளில் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் தேமுதிக நிர்வாகிகள் திருமதி எம் சூடாமணி, மாவட்ட கழக துணை செயலாளர் விழுப்புரம் தொகுதி பொறுப்பாளர் திருமதி வேம்பு மயிலப்பன், நகர கழக துணை செயலாளர் திருமதி எம் ஏ சுமதி, நகர மகளிர் அணி செயலாளர் திருமதி ரா கார்த்திகா, நகர மகளிர் அணி துணை செயலாளர் திருமதி நித்யா, அதிமுக நிர்வாகிகள் திருமதி பாக்கியலட்சுமி, மாவட்ட பிரதிநிதி திருமதி பத்மபிரியா, நகர மகளிர் அணி செயலாளர் மகளிர் அணி இணை செயலாளர் கிறிஸ்த மீனா ஆதிலட்சுமி, மகளிர் அணி துணை செயலாளர் இலக்கியா உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.